ஆன்மீக வளர்ச்சிக்கு இந்த சோசியல் மீடியா ஒரு பெரிய டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொடுக்குமா?
இப்போ உங்க முன்னாடி டெக்னாலஜியா இருக்கிறது எல்லாமே கர்ம சித்தி. மனிதனுடைய உடம்பே நல்ல எண்ணங்களாலும் தீய எண்ணங்களாலும் படைக்கப்பட்டதுதான். ஏன்னா இது ரொம்ப மோசமான உலகம். உங்களோட எண்ணம் ரொம்ப தரம் கெட்டு சீர்கெட்டு போறதுனால
அந்த செய்வினை, புள்ளி, சூனியம் அதெல்லாம் உண்மைதானா?
இப்போ ஜின் அப்படின்ற ஒரு தேவதை இருக்கு, யட்சினி இருக்கு, அது நிறைய இருக்கு, நிறைய குட்டி சாத்தான்கள்லாம் இருக்கு.
எச்சினி இருக்கு, நிறைய இருக்கு.
ஒரு பிளாக் மேஜிக்ல உங்களோட வளர்ச்சி பிடிக்காம உங்களை ஒருத்தன் காலி பண்ண வரான்னா நீங்க
குலதெய்வத்தின் அருள் எவ்வளவு முக்கியம், குலதெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியம்?
உங்க குலதெய்வ ரூட்டை கிளியர் பண்ணாம உங்களால அடுத்த கட்ட போகவே முடியாது. குலதெய்வம் என்பது நிச்சயமாக அவசியமான ஒன்று. உங்களுக்கு குலதெய்வமே தெரியலையா, வீட்டுல உட்காந்து ஒரு விளக்கு ஏத்துங்க, டெய்லி அழுங்க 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 அழுங்க.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
இந்த சோசியல் மீடியால என்னதான் பக்தியை நம்ம சொன்னாலும், என்னதான் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை சொன்னாலும், அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸும் நிறைய இருக்குல்ல, அது சார்ந்த விஷயங்கள். ஆன்மீக வளர்ச்சிக்கு இந்த சோசியல் மீடியா ஒரு பெரிய டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொடுக்குமா?
இந்த உலகமே டிஸ்ட்ராக்ஷன் தான். அப்புறம் என்ன இதுல உங்களுக்கு டவுட்? இறைவனின் அனுமதிக்கு உட்பட்டு தான் ரோபோட்ஸ் வருது, இறைவனின் அனுமதிக்கு உட்பட்டு தான் சோசியல் மீடியா வருது.
ம் ம்
டிஜிட்டல் யந்த்ராஸ் இன்னைக்கு உங்க கையில இருக்கிறதுல என்ன?
டிஜிட்டல் யந்த்ராஸ்.
டிஜிட்டல் யந்த்ராஸ்.
ம்
இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, தெரிஞ்சுக்குங்க. உங்க கண்ணு முன்னாடி தெரிகிறது முன்னாடி இருந்த சித்தம், முன்னாடி இருந்த ஞானம் டெக்னாலஜியா மாறி இருக்கு. ஏன்னா முதல்ல சொன்னோம், உங்களுக்கு புரியல, செஞ்சு காமிச்சோம், எல்லாராலையும் செய்ய முடியல, நம்பிக்கை இல்லை. இதுக்கு பேர் கர்ம சித்தி. இப்போ உங்க முன்னாடி டெக்னாலஜியா இருக்கிறது எல்லாமே கர்ம சித்தி. கர்மம் என்றால் செயல். ஒரு செயல் செய்து அந்த செயல் முழுமை பெற்று அது போனா வந்து மாறி இருக்கு, அது வந்து பேச முடியுது. இப்போ 200 வருஷத்துக்கு முன்னாடி இங்க ஒருத்தர் பேசினா அமெரிக்கால ஒருத்தர் கேக்குன்னா என்னடா லூஸ் மாதிரி வளர்றம்பாங்க.
ம் ம் பார்க்குறோமே, வீடியோவில் பார்க்குறோமே.
இன்னைக்கு கேக்குதா இல்லையா? பாக்குறோம்ல, எப்படி அது? அப்ப என்ன கர்ம சித்தி. அடுத்து இருக்கு யோக சித்தி இருக்கு. கர்ம சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி, சர்வ சித்தி வரைக்கும் இருக்கு. இப்போ உங்க கண்ணு முன்னாடி கர்ம சித்தி மட்டும்தான் தெரியுது. ஒரு பிளைன் உருவாகுறது, ஒரு போன் உருவாகுறது, ஒரு ராக்கெட் போறது, இது எல்லாமே கர்ம சித்தி. இது எல்லாமே அடிப்படை. இந்த சோசியல் மீடியாவா இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். இப்ப சோசியல் மீடியா இருக்கிறதுனால தான் நம்ம இதை பத்தி பேசுறோம். இது நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகுது. எதுவுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். மனிதனுடைய உடம்பே நல்ல எண்ணங்களாலும் தீய எண்ணங்களாலும் படைக்கப்பட்டதுதான்.
எத்தனை பர்சன்டேஜ் ஜாஸ்தி இருக்கோ அத்தனை பர்சன்டேஜ் வந்து வேலை செய்யும்.
கடவுள் பாதி மிருகம் பாதி தானே.
ஆமா, நம்ம அப்ப என்ன புரிஞ்சுக்கணும், எனக்குள்ள எது அதிகமாக செயல்படுகிறதோ அது வந்து முழுமையை பெற்ற ஒரு மனிதனாக உங்களை மாற்றி விடுகிறது.
ம். ம்.
எனக்குள்ள இருக்கக்கூடிய இப்போ வந்து அரக்கத்தனம் இப்போ வந்து அதிகமா செயல்படுதுன்னா நீங்கள் அரக்கனா மாறிடுவீங்க. இப்ப பிரகலாதன் வந்து பிறந்தது அரக்க சாராம்சத்துலதான் பிறந்தாரு. ஆனா விஷ்ணு நாமத்தவே ஜெபித்து கொண்டிருந்தார் இல்லையா? இப்போ ஒரு அரக்கனாக இருந்தாலும் கூட தாயின் வயிற்றில் இருக்கும்போது அந்த விஷ்ணு நாமத்தை கேட்டு விஷ்ணுவினுடைய ஒரு மந்திரத்தை ஜெபித்து, இப்ப விஷ்ணு மட்டும் இல்ல, சிவபெருமான்னா சிவன், முருகன்னா முருகன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
ம்.
இப்போ உங்களுக்கு எல்லாம் பிரகலாதன்னா இப்போ உடனே ஏன்னா இப்ப படம் வேற உங்களுக்கு வந்தது, நரசிம்மான்னு ஒரு படம் வந்தது, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஏஐல பண்ணியிருக்காங்க, செமையா வந்து இருக்கு, சிஜில வந்து பண்ணியிருக்காங்க.
ஆமா. ம்.
அரக்க சாராம்சத்துல இருந்தாலும் அவங்க அப்பா வந்து மூ உலகத்துக்கும் அதிபதியாக இருந்தாலும் கூட, அப்பேற்பட்ட ஒரு வரத்தை வந்து பிரம்மதேவன் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருந்தாலும் கூட, பிரகலாதனை நீங்க கவனிச்சு பாருங்க, எப்பயுமே நாராயணா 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 நாராயணா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே ஸ்ரீ வாசுதேவாய, இந்த மந்திரத்தை எங்க போனாலும் ஜபிப்பார். இது சொல்ல சொல்ல என்ன ஆகும், நீங்களே நாராயணனா மாறிடுறீங்க. கடல்ல போட்டாலும் எந்திரிச்சு வந்துருவாப்புல, நெருப்புல போட்டாலும் உயிர் போகாது, காத்துல கொண்டே கரைச்சு விடணும்னு நினைச்சாலும் முடியாது, என்னடா பண்றது உன்னை கொல்லலான்னு சொல்லி ஆயுதத்தை வச்சு அடிச்சாலும் ரிவர்ஸ் ஆகும் எல்லாமே. இறைவன் அப்ப உங்ககிட்ட என்ன வந்து எதிர்பார்க்கிறாரு? பக்தி. அப்ப நீங்க தொடர்ச்சியாக ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா அதுவாவே மாறிடுறீங்க. நீங்க அரக்கனாவே இருந்தாலும் நல்ல விஷயத்தை நினைக்கும் போது அது அதிகமா வந்து வேலை செய்கிறது.
ம்.
இப்ப என்ன புரிஞ்சுக்கணும்னா, இங்க எல்லாமே இருக்கும், கேமே அதுதான். நீங்க வந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்க கண்ணு முன்னாடி இருக்கிறது எல்லாமே டிஸ்ட்ராக்ஷன்ஸ்.
ம். ம். ம்.
இது அவங்க தான் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் கேட்காதீங்க, அவங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்க உட்கார்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லா இடத்துலயும். தகுதியானவனை மட்டும்தான் தூக்கி விடுவாங்க, தகுதி இல்லாதவனை மறுபடியும் இங்கேயே போட்டு பொளந்து கட்டுவாங்க. யாரு என்ன இதெல்லாம் கேட்காதீங்க, அது அப்படித்தான்.
ம். ம்.
நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க யாரோ இந்த உலகத்தை எங்கேயோ கண்ணுக்கு இந்த பூமிக்கு கார்டியன்ஸ் ஆஃப் the Galaxy இருக்காங்க.
ம்.
என்னடா படம் பேர்லாம் சொல்றேன்னு நினைக்கிறேன், இருக்காங்க, வாட்ச் பண்றாங்க. எல்லாத்தையும் பேர் மாத்தி, நிறம் மாத்தி, ஊர் மாத்தி, வேற வேற மாதிரி மாத்தி மாடர்னைஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
ஏன்லாம் கேட்காதீங்க.
ம்.
ஏன்னா இது ரொம்ப மோசமான உலகம். உங்களோட எண்ணம் ரொம்ப தரம் கெட்டு சீர்கெட்டு போறதுனால உங்களுக்கு அந்த உண்மையை அடையிறதுக்கு, நீங்க உண்மையை அடையிறதுன்றது நீங்க அதாவே மாறுறது ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். நீங்க அதாவே மாறிட்டீங்கனாலும் உண்மையை அடைஞ்சிட்டீங்கனாலும் உங்களுடைய ஆற்றல் அளவில்லாததான் வந்து மாறிடும். அப்ப உங்களை டக்கு டக்குன்னுலாம் உங்களுக்கு ஒழுக்கம் இல்லாமலாம் இங்க அலோவ் பண்ண முடியாது. நீங்க மத்தவங்களாம் என்ன ரியலைசேஷன் இல்லாம இருக்கிறான். நீங்க ரியலைசேஷன்ல மேட்ரிக்ஸ் சிஸ்டத்தை மாத்தி விட்டீங்கன்னா அது பேராபத்தாக வந்து முடிந்து விடும்.
ம்.
அதனால ரொம்ப கீனா வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, சுத்தி சுத்தி வந்து உட்காந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப கவனமா வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து உடல், மனித உடல் ரீதியா வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, உடலே இல்லாம வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இது பசில் தான், நீங்க தான் சால்வ் பண்ணணும்.
ம்.
இதை சால்வ் பண்ணி தான் ஆகணும். அது நிறைய டிசைன் டிசைனா காட்டும், கலர் கலரா வந்து காட்டும்.
நிச்சயமா.
நேத்து கூட இன்ஸ்டாகிராம் என்னோட ஐடியில maha vishnu பரம்பொருள் வந்து போட்டீங்கன்னா வரும். இப்ப இன்னைக்கு இருக்கான்னு தெரியல. அந்த மூல பிரகிருதின்னு சொல்லுவாங்க, அது ஒரு ஆட்டம். அந்த ஒவ்வொரு ஆட்டமா நிறைய சேர்ந்ததுன்னா அதுதான் மாயை, வெயில், முக்காடுன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
ஸ்டாரா மாறும், சதுரமா மாறும், செவ்வகமா மாறும், ரவுண்டா மாறும். அப்ப என்ன, ஒரு மூல அணு, ஒரு ஜீவ அணு, அது உண்மை. அதுக்குள்ள போனீங்கன்னா அங்க ஒண்ணும் இல்லை. அது ஆழமா போனீங்கன்னா அது சோஃபாவா மாறி இருக்கு, அது உடலா மாறி இருக்கு, அது போனா மாறி இருக்கு. அது ஏன் மாறுதுன்னா அது அப்படித்தான் விளையாடும்.
ம்.
அதனால அதுக்கு பேர் மாயை. நமக்கு வேலை என்னன்னா அதை தாண்டி பார்க்கக்கூடிய அறிவும் வல்லமையும் இருக்கணும். அதை கூட வளர்த்துக்கலன்னா எப்படிங்க உண்மையை பிடிப்பீங்க நீங்க?
ம். ம். ம்.
இதுவே இப்ப நான் ரொம்ப ஜாஸ்தி ரிவீல் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். போதும் இது.
இல்ல, இல்ல. சோசியல் மீடியா டிஸ்ட்ராக்ஷனையும் மீறி ஜெயிக்கணும்ன்றீங்க.
100%ங்க. நீங்க அதை நோக்கி போக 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 டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு தடைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க அதெல்லாம் கடந்து தான் போகணும், வேற வழி இல்லை.
ம். ம்.
எனக்கு தெரியும், நான் அதை கடக்கிற ஒவ்வொன்றா கடக்க கடக்க தெரியும் அது எப்படிலாம் ஆப்பு வைக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
நம்ம எதுலாம் அந்த டிஸ்ட்ராக்ஷன் வரும்ன்றது நல்லா தெரியணும். தெரிஞ்சு விளையாடணும், தெரியாம விளையாண்டோம்னா மாட்டிப்போம். அது உண்மைன்னு நினைச்சு அதுல போய் சிக்கிப்போம்.
நிச்சயமா, நிச்சயமா. இதை நீங்க சொன்னதுனால நான் கேட்கிறேன். ஏன்னா பாசிட்டிவ்னு ஒரு இடத்துல நெகட்டிவும் கொடுத்தது இறைவன் அப்படின்னா அது செய்வினை, புள்ளி, சூனியம் இதெல்லாம் உண்மைதானா?
ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் 4 வேதங்கள்ல அதர்வன வேதம்னு ஒரு வேதம் இருக்கு. நீங்க அதுல இருக்கக்கூடிய மந்திரம் அது நம்மளால படிச்செல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. அது அப்பா சாமி, அது சொன்னாவே நம்ம வந்து முழுக்க முழுக்க ஒயிட் மேஜிக்.
ம்.
ஒயிட் மேஜிக் இப்போ அதுல இருக்கிறது பிளாக் மேஜிக். பிளாக் மேஜிக்னா நீங்க தப்பா மட்டும் எடுத்துக்க கூடாது. இருள் சார்ந்த ஒரு ஒரு இதுனா கெட்டதாவே இருக்கும்லாம் கிடையாது.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும். அழிக்கும் தத்துவம், காக்கும் தத்துவம் அப்படி வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
இப்ப நான் வந்து அவர் பார்த்து பாருன்றப்ப அவர் ஒயிட் மேஜிக் ஃபுல்லா அவர் பண்ணுவார். நம்ம ஒன்னும் பண்ண தேவையில்ல, நம்ம போய் பிரசன்ஸ் மட்டும் கொடுத்தா போதும், மீதி மேஜிக்ல அவர் பண்ணுவார். அவங்க வந்து செல்ஃப் எஃபோர்ட்ல பண்ணணும்.
ம். ம்.
ஒவ்வொன்னையும் மனப்பாடம் பண்ணணும், ஒவ்வொன்னையும் செய்யணும். நமக்கு தான் பெரிய சோம்பேறியாச்சே. ஏ நீ பாத்துக்கப்பா, எனக்கு என்னப்பானா நீங்க நடந்து போற பாதைக்கு முன்னாடி அவர் போவாரு. நான் தான் எல்லாத்தையும் பார்க்கணும்னா நீங்க அதை படிக்கணும், இதை மனப்பாடம் பண்ணணும், எவன் எங்க இருந்து வர, இது எவ்வளவு ஸ்ட்ரெஸ் அது உங்களுக்கு. அப்ப இந்த பிளாக் மேஜிக்ன்ற என்ன, அந்த அதர்வன வேதத்துல வரக்கூடிய ஒரு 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 சில மந்திரம் இருக்கு. அது எதற்காக கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா, கை சரியில்லாதவங்களுக்கு அந்த மந்திரத்தை படிக்கும் போது அது ஒரு பீஜம்,
ம்.
அந்த அலைவரிசை போய் அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ண ஃபோக்கஸ் பண்ண அந்த மந்திர வார்த்தைகள், அந்த மந்திர ரீங்காரம் அந்த இடத்தில் அந்த வலியை குணப்படுத்தும் பண்றாங்க.
ம். ம்.
நானே சின்ன சின்ன நோய்கள்லாம் குணப்படுத்துறேன் இறைவன் அருளால. நான் இல்லை, இறைவன் அருளால குணப்படுத்துறேன். இப்ப அதெல்லாம் அதுக்காகவே இருக்கிறவங்க. இப்ப அதை ரிவர்ஸ் பண்ணோம்னா கை செயலாக்கவும் வைக்க முடியும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் இருக்கிறது. ஆனா எப்ப வந்து வேலை செய்யாது அப்படின்னா, குலதெய்வத்தின் அருள் அதிகமாக இருந்தாலோ, குருமார்களினுடைய அருள் வந்து அதிகமாக இருந்தாலோ, இல்ல நீங்கள் மிகவும் நேசிக்கக்கூடிய ஏதோ ஒரு வழிபாடு அதிகமாக இருந்தாலோ, அதிகமா மெடிடேஷன் பண்ணீங்கனாலோ ஒரு மண்ணாங்கட்டியும் வேலை செய்யாது.
ம். ம்.
யாருக்கெல்லாம் will power ரொம்ப கம்மியா இருக்கோ, இப்போ ஒண்ணும் இல்லைங்க, இப்ப வந்து ஒரு நாடு வந்து என்னை படையெடுத்து வருது, என்னை கொன்றணும்னு வந்துருது. என் நாட்டுல இருக்கக்கூடிய, என் நாடு தான் பெரிய நாடு, ஆனா என் நாட்டுல இருக்கக்கூடிய தனி ஒரு நபர் நோக்கி என்னை படையெடுத்து வருது. என் பின்னாடி என் அரசர் இருக்காரு, என் மந்திரிகள் இருக்காங்க, என் மொத்த சேனாதிபதி படையும் இருக்கு அப்படின்னா என்னை அழித்து விட முடியுமா?
முடியாது.
சேம் லைக் that, இவ்வளவுதான் கான்செப்ட். ஒரு பிளாக் மேஜிக்ல உங்களோட வளர்ச்சி பிடிக்காம உங்களை ஒருத்தன் காலி பண்ண வரான்னா நீங்க பாசிட்டிவ் எனர்ஜி ஏத்திருங்க, ஃபுல்லா ஏத்திருங்க. எவன் வந்து உங்களை என்ன பண்ண முடியும்?
ம்.
இப்போ இந்த ஜின் அப்படின்ற ஒரு தேவதை இருக்கு, யட்சினி இருக்கு, அது நிறைய இருக்கு, நிறைய குட்டி சாத்தான்கள்லாம் இருக்கு.
யட்சினி இருக்கு, நிறைய இருக்கு. ம்.
இல்ல அது ஒரு ஃப்ரீக்வன்சி, அவ்வளவுதான். இப்போ அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டுல இருந்து யாராவது ஒருத்தங்க இப்போ வெளியூர்லாம் போகும்போது நைட்டு தனியா வரும்போது ஏதாவது பிரச்சனை வரும்டா, இப்ப ஐயனாரை நினைச்சுக்க மனசுக்குள்ள அப்படின்னு வந்து நீங்க சொல்லுவீங்க.
ம்.
ஏன் ஒரு பேய் வருது, பிசாசு வருதுன்னா அது உடல் இல்லாமல் அலைந்து கொண்டு இருக்கிறது, ஏதாவது பாடி வீக்கா இருக்கு, அந்த பாடிக்குள்ள போய் ஏதாவது பண்ணணும்னு வந்து முயற்சி பண்ணும். இப்ப ஐயனாரை நினைக்கிறீங்கன்னா நான் கூப்பிட்டு ஐயனார் வருவாரா நினைக்க கூடாது. உருக்கத்தோட ஐயனாரை நினைக்கும் போது ஐயனார் பின்னாடி வந்து நிற்பார்.
ம்.
அது உங்க கண்ணுக்கு தெரியாது, அந்த அதோட கண்ணுக்கு தெரியும்.
ம்.
உருக்கம், நீங்க அந்த நம்பிக்கை இல்ல, நிறைய கெடுதல் பண்ணிட்டீங்க. இப்ப சிம்பிளா சொல்லணும்னா அருள்நிலை போதவில்லை உங்களுக்கு, அதனால எல்லா பஞ்சாயத்தும் வருது.
ம். ம்.
அருள்நிலை வந்துருச்சுன்னா சிறப்பா வாழ்வீங்க. இன்னைக்கு ரெண்டாவது வந்து நிறைய பேருக்கு என்ன ஒரு குழப்பம்னா, எனக்கு எவனா செய்வன வச்சுட்டானோ, எனக்கு நீ அவன் வச்சா என்ன வைக்காட்டினா அவன் வேலையை அவன் பாக்குறான், நீ அருள்நிலை ஏத்துற வேலையை நீ பாரு, உனக்கு என்ன பிரச்சனை?
நிச்சயமா.
உன் நம்பிக்கையை வளர்த்துக்க, இறைவனை பற்றிய சிந்தனையை வளர்த்துக்க.
ம்.
எத்தனை ஜீவ சமாதி இருக்கு? இப்ப நான் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வேணா நான் கொடுக்குறேன். நம்ம சென்னையிலேயே 108 ஜீவ சமாதிக்கு மேல இருக்கு, வித் கூகுள் மேப் லொகேஷனோட இருக்கு.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. கிண்டியிலே 4 இருக்குன்னா நம்ப மாட்டாங்க.
நான் உங்களுக்கு அந்த லொகேஷன் கொடுக்குறேன், முடிஞ்சா அதை நம்ம மக்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பாத்துக்கிறேன். கீழே வந்து அதை பின் பண்ணி கொடுங்க கமெண்ட்ல.
ம். ம்.
போகட்டும். எத்தனை சித்தர்கள் ஜீவ சமாதி இருக்கு, எத்தனை கோவில்கள் இருக்கு, எத்தனை பழமையான கோவில்கள் இருக்கு. தான தர்மம் பண்ணா அருள் டெபாசிட் ஏறும். 4 பேர் நல்லா இருக்கும்னு நினைச்சா அருள் டெபாசிட் ஏறும். உங்க மூதாதையர்களுடைய அன்பு இருந்ததுன்னா அருள் டெபாசிட் ஏறும். ஒண்ணுமே பண்றது இல்லை, எப்ப பார்த்தாலும் நெகட்டிவிட்டிலே இருக்கீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு என்ன இறைவனா இறங்கி வந்து வேலை செய்வாரு? உங்களுக்கு சைத்தான் தான் வந்து இறங்கி வந்து வேலை செய்யும்.
ம். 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 இந்த குலதெய்வத்தின் அருள்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க பேசிக்கிட்டு இருக்கப்ப. இந்த குலதெய்வத்தின் அருள் எவ்வளவு முக்கியம், குலதெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியம்?
உலகத்துல 1000 அப்பா இருக்கிறாரு. 1000 அப்பாட்ட போய் நான் ஒரு பொருள் கேட்டா அவன் உடனே வாங்கி கொடுப்பாரா? எங்க அப்பாட்ட கேட்டா எனக்கு உடனே வாங்கி கொடுப்பாரா?
எங்க அப்பாட்ட கேட்டா வாங்கி தருவார். எல்லாத்தையும் அப்பா வேணா சொல்லலாம், ஃப்ரெண்டோட அப்பா அப்பான்னு சொல்லலாம், யாரை வேணா அப்பான்னு சொல்லலாம். பட் எங்க அப்பாட்ட கேட்டா நான் வாங்கி தருவார்.
ஏன்னா உங்களுக்கு பிளட் லைன்ல அவங்க வேலை செய்யறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
முதல்ல குலதெய்வம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. என்னதான் நான் ஜாதி மதம் சமயம் இதற்கெல்லாம் எதிரானவன் தான், நான் அனைத்தும் ஒன்றுன்னு பார்க்கக்கூடியவன். இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க, இதுவும் நம்ம அதை ஏத்துக்கலனா கூட அது ஒரு கோட்பாட்டுல இயங்குது. இப்ப என்னோட பிளட் லைன்ல, என்னுடைய ஜாதியில, என்னுடைய குலத்துல, என்னுடைய குடியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நிலையில வாழ்ந்த ஒரு ஆன்மா அது ஏதாவது ஒரு காரணத்துக்காக தெய்வ நிலையை அடைந்திருக்கலாம். ஒரு சாக்ரிஃபைஸ்னாலேயோ, தியாக உணர்வுனாலேயோ, இல்ல மந்திரங்கள் சொன்னதுனாலேயோ, இல்ல தர்ம வாழ்க்கையை வாழ்ந்ததுனாலேயோ, இல்ல பிற உயிர்களுக்காக தன் உயிரே இழந்ததுனால அந்த குலத்தை சேர்ந்த ஒரு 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 மனிதனாக வாழ்ந்தவர் வந்து அந்த தெய்வ நிலையை வந்து அடைந்திருப்பார். ஆனா அவர் குலதெய்வமாக இருப்பதும் உயர்ந்த நிலை அல்ல. இவன் அவங்களும் அடுத்தடுத்த கட்டம் போகணும். நீங்க கேட்கக்கூடிய சாப்பாடு, நீங்க கேட்கக்கூடிய பணம், நீங்க கேட்கக்கூடிய மண், பெண், பொண்ணெல்லாம் அதுவே கொடுத்துரும். அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது.
ம். ம்.
அது உங்க அப்பா மாதிரி அவங்க உங்க குலத்துல இருந்ததுனால உங்க பிளட் லைனுக்கு மொத்தமா அவங்க வந்து அருள் செய்யக்கூடிய தன்மையில இருப்பாங்க. இறைவன் அவங்களுக்கு அந்த ஆற்றலை கொடுத்து வைத்திருக்கிறார்.
ம்.
நீங்க எடுத்தோடனே போய் நீங்க பிஎம் பார்க்க முடியாது. முதல்ல கவுன்சிலரை பாருங்க, அப்புறம் எம்எல்ஏவை பாருங்க, அப்புறம் மினிஸ்டரை பாருங்க, அப்புறம் டெபுட்டி சீஃப் மினிஸ்டரை பாருங்க, அப்புறம் சீஃப் மினிஸ்டரை பாருங்க, அப்புறம் எம்பியை பாருங்க, அப்புறம் மற்ற அமைச்சர்களை பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க பிரைம் மினிஸ்டரை போய் பார்க்கலாம். நீங்க அதை விட்டுட்டு எடுத்தோடனே பிரைம் மினிஸ்டரை பார்க்கணும்னா பிரைம் மினிஸ்டர் கிட்ட, பிரைம் மினிஸ்டர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஆர்டர் எங்க போடுவாரு? நீங்க எந்த ஏரியால இருக்கீங்களோ அங்கதான் ஆர்டர் போடுவாரு.
ம். ம்.
அது ஆல்ரெடி அந்த சிஸ்டம்ல இருக்கு. அப்ப குலதெய்வம் என்பது என்ன அப்படின்னா, உங்கள் குலத்திற்காகவே அருள் செய்யப்பட்ட உருவாக்கப்பட்ட ஒன்று. வள்ளலார் வந்து சிறுதெய்வ வழிபாடு கூடாதுங்கிறார், மாற்று கருத்து இல்ல. சிறுதெய்வ வழிபாடு கூடாதுன்றது யாருக்குன்னா, முழுமையாக அந்த தன்னை உணர்தல் பயணத்துல இருந்து ஞானத்துல இருந்து போறவனுக்கு சிறுதெய்வ வழிபாடு கூடாது. இவன் ஞானத்திலையும் இல்ல, தர்மத்திலையும் இல்ல, ஜீவகாருண்யத்திலும் இல்ல, ஒரு மண்ணாங்கட்டி இல்லைன்னா அவனுக்கு வாழ்றதுக்கு அப்ப எந்த அருள் நிலை தான் வேலை செய்யும்?
ம். ம்.
அதுக்கு குலதெய்வம் ஆரம்ப காலகட்டத்தில் நிச்சயமாக அவசியம். எல்லாமே ஒன்னாவது ரெண்டாவது தானேங்க.
ம்.
வள்ளல் பெருமானே முதல் 5 திருமுறைகள் எழுதுறாரு. அப்புறம் உச்சகட்ட புரியல் வரும்போது 6ஆம் திருமுறையிலிருந்து இப்ப 5 திருமுறை அவசியம் இல்லை, 6ஆம் திருமுறையில இருந்து நீங்க ஞானம் எடுத்துக்கங்கன்னு வந்து சொல்றாரு. இப்ப நான் என்ன கேக்குறேன், 5 திருமுறைகள் அவருக்கே ஆரம்ப காலகட்டத்தில் தேவைப்பட்டது.
ம்.
எல்லாத்துக்கும் 5 திருமுறை இல்லாம எப்படி, பக்தி இல்லாம எங்க இருந்து நம்ம ஞானத்துக்கு போக முடியும்? உருக்கம் இல்லாம எங்க இருந்து வந்து நம்ம வந்து ஞானத்துக்கு போக முடியும்? அப்போ குலதெய்வம் என்பது நிச்சயமாக அவசியமான ஒன்று. உங்களுக்கு குலதெய்வமே தெரியலையா, நீங்க கவலைப்பட தேவையில்லை. வீட்டுல உட்காந்துக்கங்க, ஒரு விளக்கேத்துங்க. நீங்க குலதெய்வம் இருக்கிற இடம் தெரிஞ்சுன்னா ரொம்ப சந்தோஷம். நான்லாம் வேலை இருந்துன்னா மதுரை சைடு போனேன்னா கம்பல்சரி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு உட்காந்து கொஞ்ச நேரம் லவ் பண்ணுவோம். போய் உட்காந்து எங்க குலதெய்வத்தை, நான் எனக்கு வேணும்ல எதுவும் கேட்கறதில்ல.
ம்.
அங்க போய் உட்காந்துட்டு என் குலதெய்வம் இப்ப இருக்கக்கூடிய நிலை இருக்குது, இந்த குலதெய்வம் அடுத்தடுத்த கட்ட நிலை போறதுக்கு இறைவா அருளாசிகளை வழங்குன்னு வேண்டுவேன். நான் என் குலதெய்வத்துக்காக போய் வேண்டிட்டு வருவேன்.
ம். ம்.
குலதெய்வத்துக்கிட்ட சில நேரத்துல பேசியிருக்கேன், அது எப்படிலாம் கேட்காதீங்க, பேசியிருக்கேன்.
ம்.
உங்களுக்கு ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன். நீங்க வந்து வீட்டுல உட்காருங்க, குலதெய்வமே தெரியலனாலும் பரவாயில்ல, ஒரு விளக்கை கொளுத்திக்கங்க.
ம்.
Honesty is the most most important thing.
ம். ம். இதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லுங்க.
நேர்மை ரொம்ப முக்கியம், நேர்மை ரொம்ப முக்கியம்.
நான் விளக்கேத்தி வச்சுட்டு சும்மாலாம் ப்ராசஸ் பண்ணக்கூடாது.
உங்களோட அறிவு பெற்றது அது, உங்க மொத்த ஆமா பேரறிவு பெற்றது அது, உங்க மொத்த வம்சத்துக்கு அருள் செய்யக்கூடிய தன்மையில இருக்கு.
ம். பேரறிவு. ம்.
அது ஆல்ரெடி ஃப்ரீக்குவன்சில கனெக்ட் ஆயிருக்கு. அதுகிட்ட போய் உட்காந்து நீங்க போய் என்கிட்ட பேசுற மாதிரி உங்ககிட்ட பேசுற மாதிரி போய் பேசினாலும் கண்டுபிடிச்சிருவாங்க.
எனக்கு தெரியல, எனக்கு புரியல, எதெல்லாம் தெரியலையோ அதுகிட்ட புலம்புங்க. கண்ணுக்கு தெரியாது, ஆனா சீக்கிரட்டே அங்கதான் இருக்கு. கண்ணுக்கு தெரியாதுகிட்ட எப்ப நீங்க புலம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதான் கண்ணுக்கு தெரிய வைக்கும் எல்லாத்தையும்.
ம். ம்.
புரியாதெல்லாம் புரிய வைக்கும். அழுங்க, கண்ணீர் விட்டு கதறுங்க. எனக்கு தெரியல, எனக்கு புரியல, எனக்கு நீ யாருன்னு கூட எனக்கு தெரியல, ஆனா என் குலத்துக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கும், தயவு செஞ்சு எனக்கு கைட் பண்ணு, எனக்கு உண்மையை சொல்லி கொடு, தயவு செய்து, நான் இதுல அடுத்த கட்டம் போகணும், எனக்கு புரியல. அழுங்க, உட்கார்ந்து அழுங்க, கண்டினியூவா அழுங்க, கண்டினியூவா அழுங்க.
எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் பண்ணுங்க.
ஒரு நாள் அழுங்க வராது, ஒரு வாரம் அழுங்க வராது, ஒரு மாசம் அழுங்க வராது, ஒரு வருஷம் அழுங்க வராது. பட் ஹானஸ்டா டெய்லி அழுங்க, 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 அழுங்க. அப்புறம் பேசும், கண்டிப்பா பேசும்.
பேசும்.
100% பேசும், 200% பேசும்.
ம்.
எடுத்தோடனே வந்து காதுக்குள்ள பேசாது, முதல்ல ஆட்கள் மூலியமா பேசும். உணர முடியும், அதுதான் பேசுதுன்னு உங்களால உணர முடியும். உங்க தகுதி அதிகமாக ஏங்க இறைவன் வந்து என்ன டைரக்டா உட்காந்து பேசுவார் அவங்ககிட்ட?
ம். ம்.
நம்ம பண்ற பாவம், நம்ம பண்ற திமிருத்தனத்தை பார்த்துட்டு ஒரு ரியலைசேஷன் இல்ல, மறுபடியும் மறுபடியும் அதே தப்பு பண்ணி முதல்ல குலதெய்வம் யாருகிட்ட பேசுன்னு சொல்ற நல்லா கேட்டுங்க. அதர்மத்தின் பாதையில் என் வாழ்க்கையை நான் வாழ்ந்து விட்டேன், இதுக்கு அப்புறமாவது நான் தர்மத்தின் பாதையில வாழ்றேன், இனிமேல் இந்த தப்பெல்லாம் ரிப்பீட் செய்ய மாட்டேன்னு சொல்லி முதல்ல செல்ஃப் ரியலைசேஷன், கண்ணீர் விட்டு கதறணும். கண்ணை மூணுன்னு நீங்க பண்ண தப்பெல்லாம் முதல்ல உங்க கண்ணு முன்னாடி வரணும். உட்கார்ந்து கதறுங்க, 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 அழுங்க, அழுங்க, எனக்கு புரிய வை, எனக்கு நல்ல பாதையை காட்டு, நான் எனக்கு பணங்காசெல்லாம் கூட ரெண்டாவது, எனக்கு உண்மையை புரிய வை, என்ன வேணுமோ அதை விட்டு உண்மையா பேசுங்க. ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி பேசிக்கிட்டே இருங்க, நிச்சயமாக தகவல் வரும். அப்புறம் பேச ஆரம்பிக்கும்.
ம். ம்.
கண்டிப்பா ஒரு நாள் பதில் வரும். நான் சேலஞ்ச் பண்றேங்க, வரும்.
ம்.
ஆனா நேர்மையா கேட்கணும். அதுகிட்ட போய் உட்கார்ந்து மறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நீங்க உங்களை பார்த்தோன்னே மொத்த ஜென்மத்தையும் பார்த்துட்டு எங்க இருந்து வந்திருக்கீங்க, எத்தனை ஜென்மம் எடுத்திருக்கீங்க, ஓ இங்க இந்த பிரச்சனை பண்ணிருக்காங்க அதனாலதான் இங்க வந்து, அதுக்கு எல்லாம் தெரியும். ஆனா சப்போர்ட் பண்ணாது. அது என்ன எதிர்பார்க்குது?
ம்.
உண்மையா இருக்கானா, நம்மளை நேசிக்கிறானா?
ம். ம்.
லவ் தான் அந்த இடத்துலயும் ஜெயிக்கும். அதை நேசிக்கணும்.
ம்.
உங்க குலதை பல பேருடைய குடும்பத்தை காப்பாற்றக்கூடியது அவர்கள் குலதெய்வம் தான். ஆனா தெரியாது, கண்ணுக்கே தெரியாம நின்று ஹெல்ப் பண்ணும், சப்போர்ட் பண்ணும். டெய்லியும் விளக்கேத்தி வச்சு கண்ணீர் விட்டு அழுது அந்த குலதெய்வத்துக்குன்னு ஒரு சின்ன ஒரு நெய்வேத்தியம் பண்ணி என்ன பண்ணணும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. ரெகுலரா கதறுங்க. ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல உங்க வீடே நீங்க ஊதுபத்தி கொளுத்தாமலே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நறுமணம் வரும்.
ம். ம்.
அப்ப தெரிஞ்சுக்கோங்க, உங்க வீட்டுக்கு உங்க குலதெய்வம் வந்துருச்சுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
அருமை, அருமை. ம். இது
இதை நீங்க தொடர்ச்சியா பண்ண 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 அது விளையாடும். அப்புறம் உங்ககிட்ட இறங்கிலாம் விளையாடலாம் ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்புறம் மிராக்கெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அவனை தூக்கிட்டு வந்து கொண்டு வந்து கண்ணு முன்னாடி விட்டுரும். போ இவன் தான் அவன் தான் பாரு அப்படின்னு.
ம். ம்.
பிரபஞ்சத்துக்கு அது வேலை பார்க்குங்க. அதுக்கப்புறம் போய் நீங்க எங்கெங்க வேலை பார்ப்பீங்க? இங்க இருந்து வடபழனியில இருந்து அசோக் நகர் போறதுன்னா 1.75 மணி நேரம் ஆகுது. நீ உட்கார்ந்த இடத்துல உருக்கத்தோட இருந்தீங்கன்னா வடபழனி அசோக் நகர்ல அமெரிக்கால இருக்கிறவனை தூக்கிட்டு வந்து விட்டுரும். அவன் மைண்டுக்குள்ள போய் ஒரு ஒன்ன சொல்லி விடுறோம், அவனை டிக்கெட் போட்டு அவன் செலவுல வர வச்சு முன்னாடி வந்து உட்கார வச்சிரும். இதெல்லாம் நான் லைவா ஃபீல் பண்ண விஷயம்.
ம்.
எனக்கு குலதெய்வத்தோட அருளும் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா எங்க தாத்தா இருக்கிறார் பாலுசாமின்னு சொல்லிட்டு, எனக்கு ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே எனக்கு குலதெய்வத்தை வந்து சொல்லி கொடுத்து வளர்த்தவர்.
ம்.
நம்ம குலம்டா, நம்ம தெய்வம்டா, இது இதை புடிச்சுக்கடா இருக்குமான்னு சொல்லி எனக்கு சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தவர். எனக்கு அதனால வந்து குலதெய்வத்து மேல எனக்கு அப்படி ஒரு ஈர்ப்பு. எனக்கு ஆரம்பத்துல இருந்தே எங்க போனாலும் அது ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் பாவிப்பேன்.
ம். ம். ம்.
குலதெய்வத்தோட அருள் இருந்ததுனால எனக்கு அடுத்தடுத்த கட்டம் போறது ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு.
ம்.
அதுதாங்க அடிப்படை. அது கிளியர் பண்ணணுங்க முதல்ல. பிளாக் அது ரிலீஸ் பண்ணி அடுத்த கட்டம் போகணும்னா முதல்ல உங்க குலதெய்வம் முதல்ல ரூட்டை வந்து கிளியர் பண்ணணும். உங்க குலதெய்வ ரூட்டை கிளியர் பண்ணாம உங்களால அடுத்த கட்டம் போகவே முடியாது. சரி, எப்படி குலதெய்வம் ரூட்டை கிளியர் பண்ண? அப்ப உட்கார்ந்து பேசணுமா? அப்படி இல்லை. நீ தர்மத்தின் பாதையில இருந்தனா குலதெய்வம் மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா தெய்வமும் தேடி வந்து அருள் செஞ்சுட்டு கிளம்பி.
அருமை, அருமை, அருமை.
இதுக்கு மேல ஒரு ஷார்டஸ்ட் ரூட் இருக்கா?
Super, super, super.
எப்பேற்பட்ட தேவதைகளும் எப்பேற்பட்ட ஆற்றல் மிக்க சக்திகளும் கை கட்டி நின்று வேலை பார்க்கும் உங்களுக்கு வந்து.
ம். ம்.
குடி செய்வல் என்னும் ஒருவர்க்கு தெய்வம் மடி தற்று தான் முந்துரும்.
ம்.
திருவள்ளுவர் சொல்றார் குடி செயல் வகைன்ற அதிகாரத்துல, குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடி தற்று தான் முந்துரும். அப்படின்னா என்ன? எவன் ஒருவன் தன் குடி நன்றாக இருக்க வேண்டும். பாருங்க, தர்மம் வந்துருச்சு பாருங்க.
ம்.
என் குடி நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டா அப்புறம் தர்மம் இல்லையா அது? எவன் ஒருவன் தன் குடி நன்றாக இருக்க வேண்டும், தன் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து உருகி வாழ ஆரம்பிக்கின்றானோ, அதற்குண்டான செயல்களை செய்கின்றானோ, அவனுக்கு அந்த தெய்வமே கீழே இறங்கி வந்து, வார்த்தையை கவனிங்க, வேட்டியை மடித்து கட்டி கொண்டு,
ம். ம்.
வேட்டியை மடித்து கட்டி கொண்டு தொடைய அப்படி தட்டிட்டு நிக்குமா, தொடரா என் பிள்ளைய அப்படின்னு. எப்படி இருக்கு கேட்கும்போது இந்த வார்த்தைய?
ம்.
சிலிர்க்குதா இல்லையா?
புல்லரிக்குது, புல்லரிக்குது. ம்.
சிலிர்க்குதா இல்லையா?
ம்.
அப்புறம் இதை விட்டுட்டு கண்டதை பண்ணிட்டு இருந்தா எங்க இருந்து அருள் கிடைக்கும் உங்களுக்கு?
ம்.
குடிசெய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முந்துரும். தன் குடியை உயர்த்த பாடுபடக்கூடிய ஒவ்வொருவனுக்கும்.